பெயர் காயத்ரி, ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் வந்து இன்னைக்கு எக்ஸாம் வாரியர்ஸ் புக்கை பத்தி தான் பேச போறேன். இது எழுதுனவங்க வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இது வந்து நான் ஏற்கனவே பாகம் ஒன்றுல வந்து முப்பத்தி நாலு மந்திரங்கள்ல பத்து மந்திரங்கள் சொன்னேன். இப்ப வந்து நான் வந்து பதினொன்னாவது மந்திரங்கள்ல இருந்து சொல்ல போறேன். அந்த ஃப-, ஃபர்ஸ்ட் அந்த பத்து மந்திரங்கள்ல என்ன நடந்துச்சுன்றத ஒரு சின்னதா சொல்லிடுறேன். அதுல வந்து எக்ஸாம் வந்து ஃபெஸ்டிவல் மாதிரி அதை நீங்க கொண்டாடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து எக்ஸாம் வந்து உங்களோட கரண்ட் ப்ரிப்பரேஷனை தான் டெஸ்ட் பண்ணும், அது வந்து உங்க வாழ்க்கையே டெஸ்ட் பண்ணாது. அதனால எப்பயுமே அதை நினைச்சு பயப்படாம ரிலாக்ஸா இருக்கணும். ரிலாக்ஸ், இது வெறும் பரீட்சை தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து எக்ஸாம் ஹால்குள்ள போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகணும், திரும்ப சிரிச்சுக்கிட்டே வெளில வரணும். அப்புறம் நீங்க வந்து ஒரு வாரியரா இருக்கணும், ரொம்ப ஒரியரா இருக்கக்கூடாது. எப்பயுமே ஒரு வ-, விஷயம் இருந்துச்சுன்னா அதை நீங்க சதிர் எதிர்த்து சண்டை தான் போடணுமே தவிர அதை பார்த்து பயப்படக்கூடாது. அதை எதிர்த்து நீங்க போராடணும். அதான் நீங்க எக்ஸாம் பார்த்து பயப்படக்கூடாது. அப்புறம் உங்களோட நாலேஜ் வந்து எப்பயுமே பெர்மனன்ட். நீங்க நாலேஜ்க்காக படிக்கிறீங்க அப்படின்ற போது உங்களால கண்டிப்பா எக்ஸாம்னால நல்லா வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நீங்க சும்மா படிக்காம நான் எல்லாத்தையும் தெரிஞ்சு நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் வந்து உங்க கு-, நீங்க வந்து யார் கூடயும் போட்டி போடாம உங்களை கம்பேர் பண்ணாம உங்களை நீங்களே போட்டி போட்டுக்கோங்க. Compared with your self. அப்புறம் வந்து டைம் வந்து எப்பயுமே இது உங்களோட டைம் தான். அதனால நீங்க தான் எப்படி யூஸ் பண்றீங்கன்னு தான் அதுதான் வந்து உங்களை வந்து தீர்மானிக்கும். நீங்க வந்து ந-, நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாம நல்லா யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணணும். அதான் உங்க டைம். அதனால வந்து நீங்க முறையா பயன்படுத்துங்க. அப்புறம் வந்து ப்ரெசன்ட், ப்ரெசன்ட் தான் எப்பயுமே ரொம்ப பெரிய ப்ரெசன்ட். அதனால ப்ரெசன்ட்ல தான் வாழணும். நம்ம, நம்ம வந்து ஏற்கனவே நடந்ததை பத்தியும் கவலைப்படாம திரும்பி நம்ம ஃபியூச்சர்ல நடக்க போறதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்காம நம்ம ப்ரெசன்ட்ல எப்பயுமே நல்லா வாழணும். அப்புறம் டெக்னாலஜி வந்து ஒரு பெரிய டீச்சர். ஏன்னா அந்த டெக்னாலஜில வந்து நம்ம நிறைய கத்துக்கிறோம். அதை வந்து நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கிறணும், அதுக்கு அடிமை ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து நீங்க ஒரு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கரெக்டா இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். ஒரு பாட்டு கேட்கறது, இல்ல வாக்கிங் போறது, அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். இப்ப மந்திரம் பதினொன்னு, நல்ல உறக்கம் வெற்றிக்கான ஆயுதம், தீட்டிக் கொள்ளுங்கள். Sleep is a great weapon, sharpen it. தேர்வு காலத்தப்ப நீங்க நல்லா தூங்கணும், நல்லா உறக்-, உறங்குறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பிள்ளை வந்து பரீட்சை அப்ப தூங்க சொல்லுதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நீங்க அப்புறம் தூங்காம நைட்டு ஃபுல்லும் முழிச்சுக்கிட்டே படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் நீங்க எக்ஸாம் ஹால்ல போய் தூங்குவீங்க. அப்ப யார் உங்களுக்கு எக்ஸாம் எழுதுவா? எக்ஸாம்ல எப்படி மார்க் கிடைக்கும்? இன்னொன்னு வந்து நீங்க தூக்க கலக்கத்தோட இல்ல களைப்பா சோர்வா நீங்க எழுதும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச கேள்வி, ரொம்ப ரொம்ப ஈஸியான கேள்வியே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய கேள்வி மாதிரி தெரியும். அது வந்து அதனால உங்களால அதை கூட அட்டன் பண்ண முடியாது. அதனாலதான் நான் உறக்கம் முக்கியம்னு சொல்றேன். நம்ம மோடிஜி அவர்கள்ட்ட எல்லாருமே பொதுவா கே ஒரு கேள்வி கேட்பாங்களாம். அது என்னன்னா, மோடிஜி நீங்கள் நாள் முழுவதும் இத்தனை வேலைக்கு இடையிலும் சோர்வே அடைவதில்லையே, அதன் ரகசியம் என்ன?
அப்படின்னு கேட்பாங்களாம். அதுக்கு மோடிஜி அவர்கள் என்ன சொல்லுவாங்களாம், நான் வந்து நல்லா தூங்குவேன், அதாவது எவ்வளோ நேரம் தூங்குறேன்றது முக்கியம் இல்ல, எவ்வளோ நல்லா தூங்குறேனோ அதான் முக்கியம். ஒரு நாலுல இருந்து ஆறு மணி நேரம் தான் தூங்குவேன். அது வந்து நான் செய்யற வேலையை பொறுத்து, அந்த செய்யற வேலையை பொறுத்து நாலுல இருந்து ஆறு மணி நேரம் தூங்குனாலும் நல்லா நல்லா தூங்குவேன். படுத்த உடனே தூங்கிட்டு கரெக்டா காலையில எந்திரிக்கும் போது நல்லா புத்துணர்ச்சியோட எந்திரிப்பேன். அதனாலதான் நான் வந்து சோர்வே இல்லாம செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதான் இப்ப சொல்றேன், களைப்பும் தூக்க கலக்கமும் இருந்துச்சுன்னா நம்ம சிந்தனை திறன் வந்து பாதிக்கும். அதனால நம்ம களைப்பு இல்லாம தூக்க கலக்கம் இல்லாம இருக்கிறதுக்கு நல்லா நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். நீங்க தேர்வு எழுதும் போது தூக்கம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஈஸியா இருக்கிற விடையெல்லாம் கஷ்டமா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு வந்து நீங்க வந்து தேர்வுக்கு அப்புறம் கூட நீங்க ஒவ்வொரு எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஒரு குட்டி தூக்கம் வந்து உங்களுக்கு போட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய புத்துணர்ச்சி கொடுக்கும். நீங்க அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கும் உங்களுக்கு ரிலாக்ஸா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஐயோ இந்த எக்ஸாம்ல நம்ம வந்து என்ன எழுதிட்டோம், ஓ இதை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி அதை பத்தி கவலைப்படாம தூங்குனீங்கன்னா அந்த கவலையும் மறந்துரும். உங்களுக்கு அடுத்த எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு நல்லா ஈஸியா இருக்கும். அடுத்து மந்திரம் பன்னெண்டு. மந்திரம் பன்னெண்டு, விளையாடுங்கள் பிரகாசியுங்கள், பிளே டு ஷைன். விளையாட்டோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அது வந்து அவங்க விளையாடுறவங்கள நல்லா மூழ்கடிச்சிரும். அதுக்குள்ளேயே விளையாடுறவங்க எப்பயுமே விளையாடும் போது சுத்தி என்ன நடக்குன்றதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, விளையாட்டுலதான் கவனமா இருப்பாங்க. அதான் விளையாட்டோட சிறப்பு. இந்த முழுமையா மூழ்கடித்துக்கிறோம்ல, இந்த திறன் வந்து நம்மளுக்கு தேர்வுலையும் முக்கியமா தேவைப்படுது. தேர்வுலையுமே நம்ம அந்த பேப்பரை பார்த்தா எழுதணும், மத்த சத்தம் கேட்டா டிஸ்டர்ப் ஆகாம கரெக்டா அந்த ஆன்சர்ல கவனம் இருக்கணும். அதெல்லாம் முக்கியமா தேவைப்படுது. இந்த விளையாட்டோட சிறப்பு தேர்வுல வந்து எப்படிலாம் பயன்படுதுன்னு பார்க்கலாம். அது வந்து மனதும் உடலும் ஒத்திசைவு பெறுகிறது, ஒருமுக கவனம் அதிகரிக்கிறது, உடல் உறுதி பெறுகிறது, அதிக ஆக்சிஜனை எடுத்துக்கொள்கிறோம், நிறைய ஆக்சிஜன் எடுத்துக்கிறோம், அப்புறம் இரத்த ஓட்டம் மேம்படுகிறது, தசைகளும் இறுக்கம் தளர்கிறது. நம்ம தசைகள்ல இருக்கிற இறுக்கம்லாம் நல்லா குறைஞ்சிரும், நல்லா நம்மளுக்கு ரிலாக்ஸா இருக்கும், நம்மளுக்கு வந்து எதுவுமே செய்யாது. நம்ம அதனால நம்ம வந்து சோம்பேறித்தனம்லாம் போய் சுறுசுறுப்பாயிருவோம். நம்மளுக்கு எக்ஸாம் எழுதும் போது ரொம்ப மகிழ்ச்சியா நம்ம சுறுசுறுப்பா எழுதுவோம். இன்னும் இன்னொன்னு முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னா, விளையாட்டோட சிறப்பு டீம் ஒர்க். நம்மளுக்கு வந்து டீம் ஒர்க் கத்துக் கொடுக்குது. ஏன்னா எல்லாரோட சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணி நம்ம பண்றத அந்த விஷயத்த கத்துக் கொடுக்குது. அதனால கூடி விளையாடி மகிழுங்கள், தேர்வுகளை சிறப்பாக எதிர்கொள்ளுங்கள், வாழ்க்கையில் பிரகாசியுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது மந்திரம் பதிமூணு. உங்களுக்கு நீங்களே வழிகாட்டி, உங்கள் வலிமைகளை கொண்டாடுங்கள். Be your own anchor, celebrate your strength. நீங்க தான் வந்து உங்களுக்கு வழிகாட்டி அப்படின்னு சொல்றாங்க. வாங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். சுவாமி விவேகானந்தர் எப்பயுமே ஏதாச்சும் பேசுனாங்கன்னா ஆஹ் அடிக்கடி வந்து உ- உபனிஷத்துல இருக்கிற ஒரு வார்த்தைய வந்து மேற்கோளா எடுத்துக்கிட்டு பேசுவாங்களாம். அந்த வார்த்தை என்னன்னா அகம் பிரம்மாஸ்மி. அகம் பிரம்மாஸ்மினா நானே பரம்பொருள் அப்படின்னு அர்த்தமா. நானே பரம்பொருள்னா நம்ம எல்லாமே தெய்வீகத்தோட இருக்கிற ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஆன்மாலாம் தெய்வீகத்தோட வெளிப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு தியானம் செய்யணுமா. தியானம் செய்யறனால என்ன நம்மளுக்கு கிடைக்கும்னா, நம்மளுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்குதாம். நமக்கு தன்னம்பிக்கை அதிக அதிகரிக்கிறனால நம்ம எப்பயுமே வந்து ரொம்ப புத்துணர்ச்சியா ஃபீல் பண்ணுவோம். ஐ நம்மளுக்கு வந்து நம்பி நம்பிக்கை இருக்கிறனால நம்மளால எதுனாலும் செய்ய முடியும், எல்லாமே செய்ய முடியும் அப்படின்ற இந்த தன்னம்பிக்கை வந்து நம்மளை எப்பயுமே சந்தோஷமா மகிழ்ச்சியா வச்சுக்கிறோம். அதனாலதான் சுவாமி விவேகானந்தா அவர்கள் சொல்லியிருக்காங்க, முப்பது முக்கோடி தெய்வங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் உங்கள் மீது நம்பிக்கை இல்லை என்றால் வெற்றி பெற முடியாது. நீங்க வந்து எ- எல்லா கடவுள் மேலயும் ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ் நான் வந்து நல்லா ஜெ எழு- எழுதிடணும் எக்ஸாம்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க போகும்போது அச்சச்சோ எழுத மாட்டேனோ எழுத மாட்டேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களால முடியாது. நீங்க உங்க மேல ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வைக்கணும், அதான் சொல்றாங்க. முத்து குளிப்பவர்கள் வந்து அது கடல்ல போய் முத்தெல்லாம் எடுத்துட்டு வருவாங்களா, அவங்க வந்து எப்பயுமே வந்து நம்ம மத்தவங்க வந்து நம்மளை காப்பாத்துவாங்க, மத்தவங்க நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு நம்பிட்டு குதிக்க மாட்டாங்க. அப்படி குதிச்சிருந்தா அப்ப அப்படியே மத்தவங்க எல்லாம் நம்பி குதிச்சுட்டு இருந்தா அப்புறம் யாரு காப்பாத்தலைன்னா என்ன செய்யறது? அவங்க வந்து எப்பயுமே அவங்கள நம்புவாங்க, அவங்களோட வலிமையை நம்புவாங்க, திறமையை நம்புவாங்க. அதை நம்பிதான் அவங்க வந்து கடல்லையே குதிக்கிறாங்க, ஆஹ் நம்மளால முடியும் அப்படின்னு. அதனால நம்மளை ஃபர்ஸ்ட் நம்ம நம்பணும். அதனால ஓ, தன்னம்பிக்கை வந்து எப்படி வரும்? பெரிய பெரிய விஷயம் செஞ்சாதான் வருமா? இல்ல, உங்களோட சின்ன சின்ன விஷயங்களையும் நீங்க கொண்டாடுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தன்னம்பிக்கை வரும். அந்த தன்னம்பிக்கை வந்து உங்களுக்கு நல்லா மகிழ்ச்சியை கொடுக்கும், புத்துணர்ச்சியும் கொடுக்கும். அதனால நீங்க தன்னலமின்றி மத்தவங்களுக்கு சேவை செய்யும் போது உங்களுக்கு உங்களுக்குள்ள இருந்து ஒரு எனர்ஜி வருதாம். ஆஹ் நீங்க வந்து எதையுமே எதிர்பார்க்காம மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் போது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜி வந்து ரொம்ப வந்து உங்களோட ஏற்கனவே இ- இல்லாம இப்ப வந்து ரொம்ப கூட உங்களுக்கு தைரியம் கிடைச்ச மாதிரி ஃபீல் ஆகுமா. அந்த தைரியத்தை வந்து வெளிப்படுத்துதான். அதனால நம்ம மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்ன்றதையும் சொல்றாங்க. இன்னும் நீங்க எல்லாத்துலயும் உங்க மேல நீங்களே நம்பிக்கை வைக்கணும். அடுத்து மந்திரம் பதினாலு, படித்ததை திருப்புக, பயில்வதில் சிறக்க. Revise and become wise. Revision வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரிவிஷன் வந்து நீங்க ஏற்கனவே படிச்சதை திருப்பி படிக்கும் போது உங்களுக்கு நல்லா நிறைய தெளிவு கொடுக்கும். இன்னொன்னு நீங்க வந்து திரும்ப நினைவூட்டும். திடீர்னு மறந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப ரிவிஷ் ரிவைஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா அது வந்து மைண்ட்ல நினைவு கொடுக்கறதுக்கு ரிவிஷன் வந்து ரொம்ப முக்கியம். நீங்க வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க, நீங்க எந்தெந்த பொருளை எடுத்தீங்களோ அந்தந்த பொருளை கரெக்டா வந்து வச்சுக்கணும். அதனால bag, shoe, dress, pen, pencil இதெல்லாம் அதுக்குன்னு ஒரு ஒரு இடம் இருக்கும். பேக்னா இங்கதான் இருக்கும், ஷூனா அங்கேதான் இருக்கும் அப்படின்னு அந்தந்த இடத்துல இருக்கிற பொருளை அந்தந்த இடத்துலயே நீங்க வச்சுக்கணும். அப்படி நீங்க வைக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளோட அஹ் மனது மனது இருக்குல்ல, அந்த மனதும் அதே மாதிரியே ஒழுங்குபடுதாம்.
மட- மனதுமே நம்ம படிச்சோமா, சரி இங்க இங்க வச்சுக்குவோம், இதை இந்த இந்த படத்தை இங்க வச்சுக்குவோம், இந்த படத்தை அங்க வச்சுக்குவோம்னு சொல்லி மனதுமே அதுக்காக பயிற்றுவிக்கப்படுகிறதாம். அதனால நம்ம வந்து எப்- எ- எந்தெந்த பொருளை எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்தந்த இடத்துல கரெக்டா வச்சு பழகணும். அதனால வந்து நம்ம அடுத்த நாள் வந்து எக்ஸாமுக்கு இப்ப திடீர்னு நம்ம பென் பென்சில் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு அந்த டைம் வந்து வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட் ஆகும். இன்னொன்னு வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா ஏற்கனவே நான் மறந்து போயிரும்னு சொல்லியிருக்கேன்ல ஆன்சர்லாம், அந்த அதனால ஆன்சர்லாம் மறந்து போக கூட வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்ட்ரெஸ்ஸை தடுக்கிறதுக்கும் நம்மளோட டைமை வந்து கீப் அப் பண்றதுக்கும் எந்தெந்த பொருளை எந்தெந்த இட- இட- இடத்துல வைக்கணுமோ அந்தந்த இடத்துல வைக்கணும். அடுத்து ரிவிஷன் பண்றதுக்கு நிறையா வந்து ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்கு. அதாவது சில பேருக்கு வந்து மைண்ட் மேப் போடுறது பிடிக்கும், சில பேருக்கு வந்து நோட்ஸ் எடுத்துறது பிடிக்கும், சில பேருக்கு ஹைலைட் பண்ணி அந்த மாதிரி படிக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்கவுங்களுக்கு பிடிச்சது மாதிரி அவங்கவுங்க பண்ணலாம். அண்ட் then இன்னொன்னு வந்து அது ரிவிஷன் நீங்க பண்ணணும் அப்படின்னா வந்து அது நீங்க முன்னாடியே வந்து இது திருப்பி நம்ம இன்னொரு தடவை பார்க்கணும் டவுட்டு அப்படின்றத வந்து குறிச்சு வச்சுக்கணும். ஏன்னா நீங்க வந்து குறிச்சு வைக்காம திடீர்னு நம்ம அச்சச்சோ நம்ம ரிவிஷன் பண்ணணும்னு நினைச்சோமே அப்படின்னு சொல்லி நீங்க தேடணும். தேடும் போது எ- எதை வந்து திடீர்னு சிலதை நீங்க விடவும் வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா தேடுறதுலயே உங்களுக்கு நேரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க ஃபர்ஸ்டே வந்து இதை வந்து ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டிக் போட்டு ரிவிஷன் அப்படின்னு சொல்லி நீங்க எழுதி வச்சுக்கிட்ட போது நீங்க திருப்பி வந்து நல்லா ரிவிஷன் பண்ணிக்கலாம். இன்னொன்னு ஷார்ட் ஃபார்ம்ல நிறைய இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த ரெயின்போ கலர்ஸ் மாதிரி விப்ஜிஆர் அந்த மாதிரியும் நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்ரோனிம்ஸ் போட்டு நீங்க படிச்சுக்கலாம். ஒரு தடவை பிரதமர் மோடி அவர்கள் வந்து இருக்கும் போது அவங்களுக்கு அவங்க கட்சியில இருக்கும் போது டிவியில வந்து விவாதம் செய்யணுமா. அதுக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களோட குழு குழுவிலேயே சில பேர் மட்டும் எதிரணியா எதிரணி மாதிரி நடிச்சாங்களாம். ஹம் சில பேர் வந்து வந்து பேசுனாங்களாம். அப்ப வந்து மோடி அவர்கள் வந்து கவனிச்சது என்னன்னா, அவங்க எதிரணி மாதிரி பேசும்போது அவங்க வந்து உங்களுக்கு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது விவாதம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது எல்லாரோட பலமும் தெரிஞ்சிச்சு பலவீனமும் தெரிஞ்சுச்சாம். அது அதனால வந்து ரிவிஷன் தானே இப்ப பண்- முன்னாடி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணாங்களா, அதனால அவங்களுக்கு பலம் தெரிஞ்சிச்சு பலவீனம் என்னன்னு தெரிஞ்சிச்சா. அதனால நம்ம முன்னாடியே போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ரிவைஸ் பண்ணும் போது நம்ம மத்தவங்கள பத்தி நம்ம கரெக்டா நோட் பண்ணும்போது நம்மளோட ப- அவங்களோட பலம் என்ன, சரி அவங்களோட பலத்தை நம்ம இனிமே என்ன என்ன பண்ணிக்கிறது, நம்மளுக்கும் அது பலமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அ- அவங்கள்ட்ட நிறைய கத்துக்குவோம். இன்னும் அவங்கள்ட்ட பலவீனமா இருந்துச்சுன்னா அஹ் ஓ, இது நம்ம அடுத்த தடவை இந்த தப்பு நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மத்தவங்கள்ட்ட இருந்து நம்ம கத்துக்க போறோம். அது அதுதான் அதுதான் வந்து எப்பயுமே மத்தவங்கள கரெக்டா நோட் பண்ணிட்டு முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறது வந்து இதான் வந்து உண்மையிலே ரொ- ரொம்ப அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து அஹ் பிரதமர் மோடிஜி அவர்களோட பள்ளி பருவத்துல வந்து அவங்க ஒரு நாடகத்துல நடிக்கணும். அந்த நாடகத்துல வந்து சில வரிகள் பேசணும். அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி பேசும்போது தினமும் ப்ராக்டிஸ்லாம் போய்கிட்டு இருக்கு, ரிஹர்சல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அஹ் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்ப வந்து இயக்குனர் சொல்றாங்க, நீ சரியா சொல்லலைன்னா உன்னை நாடகத்துல இருந்து நான் தூக்கிடுவேன், உன்னை ரிஜெக்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மோடிஜி அவர்களுக்கு வந்து டக்குன்னு என்ன, அஹ் என்ன சொன்ன யோசிச்சாங்கன்னா, சரியா தானே பேசுறோம்னு நினைச்சோம், நம்பிக்கிட்டு இருந்தேன், என்ன திடீர்னு இப்படி சொல்றாங்க, ஒருவேளை நம்ம தப்பா பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அடுத்த நாள் நடிச்சாங்க. அவங்களுக்கு வந்து கரெக்டா தெரியல எ-, எதுல தப்பு பண்றோம்னு. அதனால இயக்குனரை கூப்பிட்டு நீங்களே வந்து கொஞ்சம் நடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இயக்குனர் நடிச்சு காட்டுனாங்களாம். நடிச்சு காட்டுனதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுச்சாம் நம்ம இந்த இடத்துலதான் தப்பு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுச்சாம். அதான் சொ-, இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தப்ப வந்து நம்மளே வந்து யோசிக்கும் போது நம்மளுக்கு வந்து அது, அது வந்து ஈஸியா தெரியறது இல்ல. மத்தவங்க அதை நம்மள்ட்ட சொல்லும் போது அது நல்லா தெரியுது. அதனாலதான் வந்து மத்தவங்க வந்து நம்மளை பத்தி ஏதாச்சும் சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை யோசிச்சுட்டு ஓ தப்பா சரி நம்ம அதை நல்லா திருத்திக்கணும். இதே மாதிரிதான் வந்து விளையாட்டு போட்டி வீ-, வீடியோ வந்து ஒரு நபர் பாத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த நபர் வந்து என்ன பண்ணுவாரு, விளையாட்டு போட்டி வீடியோ பார்க்கும்போது அவரை மட்டுமா பாப்பாரு, அவர் விளையாண்டது அ-, அவர் மட்டும் பார்க்காம அவங்க எதிரணியில என்னென்னலாம் ட்ரிக்ஸ் யூஸ் பண்றாங்க, எ-, எப்படி எப்படிலாம் ஜெயிக்கிறாங்க, எப்படி எப்படிலாம் விளையாடுறாங்கன்னு சொல்லி சொந்த ஆட்டத்தை மட்டும் இல்லாம எதிரணியோட செயல்பாடுகளையும் கவனிக்கிறாங்க. அதனால அவங்க இன்னும் கொஞ்சம் மேலும் வலுவடைகிறாங்க, அந்த கேமோட ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால நம்ம எப்பயுமே நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா எல்லார்ட்ட இருந்தும் நிறைய இதை கத்துக்கணும். லேர்ன் ஃப்ரம் அதர்ஸ் மிஸ்டேக்ஸ்லாம் சொல்லுவாங்கல்ல, ஃபர்ஸ்ட் நம்மளோட மிஸ்டேக்ல இருந்தே நம்ம திருத்திக்கலாம், இல்ல மத்தவங்களோட மிஸ்டேக்ஸ்ல இருந்து திருத்திக்கலாம். அதனால நம்ம வந்து மிஸ்டேக் வந்து நம்ம ட்ரை பண்றோன்றதுக்கான ஒரு ப்ரூஃப் தான். அதனால அதை பத்தி நம்ம வந்து கவலைப்படாம சரி அடுத்த தடவை இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். ரிவிஷன் வந்து இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். நான் ஒரு தடவை நீங்க படிச்சதை வந்து வேற மாதிரி தெரியாம வந்து ப-, ஆன்சர் தப்பா படிச்சிருக்கலாம். திரும்பி நீங்க ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சிரும். அதனால நீங்க வந்து கரெக்டா எழுதிடலாம் நாள் அடுத்த நாள் எக்ஸாம்ல. அடுத்து நம்ம மந்திரம் பதினஞ்சு, சிறிய விஷயங்களில் கவனம், தேர்வுகளில் ஒழுங்கு முக்கியம். Little things matter, observe exam discipline. அதாவது எக்ஸாமுக்கு நீங்க டிசிப்ளினா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தேர்வுக்கு முதல் நாளே நீங்க என்ன பண்ணணும்னா தேவையான எல்லாத்தையுமே நீங்க எடுத்து வச்சுக்கணும். பேனா, பென்சில், இல்ல ரப்பர், இந்த மாதிரி ஸ்கேல் இதெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வந்து எக்ஸாமுக்கு ஹால் டிக்கெட் அல்ல அட்மிட் கார்டுலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாச்சும் கார்டு இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னா அவசரத்துல வந்து நீங்க எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாச்சும் ஒரு பொருள் கூட மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்புறம் நீங்க அதனாலே டென்ஷன் ஆயிருவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுவே பதட்டமா போயிடும். அதுவே உங்களுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜா இருக்கும். நீங்க எழுத எழுதுறதுக்கு முன்னாடியே ஸ்ட்ரெஸ் ஆயிட்டீங்கன்னா அவ்வளவுதான் போச்சு அப்படின்னு சொல்லி அந்த டென்ஷன்லயே நீங்க எக்ஸாம் ஹால்குள்ள போவீங்க. இன்னொன்னு வந்து எக்ஸாம் ஹால்குள்ள போகும்போது இப்ப தேர்வு அந்த இதுனா முன்கூட்டியே வந்து எந்த எக்ஸாம் ஹால், அந்த இடம் எங்க இருக்கு, எப்படி அந்த ஹாலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்துரணும். இன்னொன்னு எக்ஸாம் ஹாலுக்கு வந்து எவ்-, எந்த அளவுக்கு சீக்கிரமா போக முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமா போயிடும். அவசர அவசரமா கடைசி ரெண்டு நிமிஷத்துல நீங்க போகக்கூடாது, கரெக்டா முன்னாடியே போயிடணும். தாமதமாக வந்தால் பாதமா பாதகமாக விளைவு ஏற்படும். Follow all the exam rules. எக்ஸாமுக்கு வந்து ரூல்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்களா, யாரு வந்து வந்து பிட் அடிக்கக்கூடாது, யாரும் வந்து மற்றவங்கள பார்த்து எழுதக்கூடாது, எல்லாரும் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நேராக அந்த இடத்துல தான் உட்காந்துக்கணும், டிசிப்ளின் நீட்டாக ட்ரெஸ் போட்டு வரணும். இந்த மாதிரி ஏதாச்சும் எக்ஸாமுக்கு ரூல்ஸ் போட்டிருந்தாங்கன்னா அந்த ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனேயே அவசர அவசரமாக எழுத ஆரம்பிக்காதீங்க. அந்த வழிமுறைகள், அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் முழுசா ஃபர்ஸ்ட் ரீட் பண்ணி பாருங்க. ரீட் பண்ணிட்டு ஓ அதுக்கப்புறம் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஸ்டின் எல்லாம் நிதானமா படிங்க. சில சில இடத்துல இல்ல பல இடத்துல எல்லா இப்பெல்லாம் எல்லா இடத்துலயுமே வந்து எக்ஸாம் வந்து ஒன்பது மணிக்குனா எட்டு நாற்பத்தி அஞ்சு அந்த மாதிரியே கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த பதினஞ்சு நிமிஷம் வந்து ரீடிங் டைம். ரீடிங் டைம்ல வந்து நீங்க எடுத்தோடனே கொஸ்டின் ரீட் பண்ணாம அந்த இன்ஸ்ட்ரக்ஷனே ரீட் பண்ணிட்டு அடுத்து அந்த கொஸ்டினை ரீட் பண்ணிட்டு நீங்க பாத்துக்கோங்க. உடனே வந்து பேப்பர்ல எழுத ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா நீங்க ரீட் பண்ணும் போது நீங்க யோசிச்சு வச்சுக்கலாம், சரி இந்த இதுக்கு இந்த மாதிரிலாம் ஆன்சர் எழுதலாம், இதுக்கு இந்த மாதிரிலாம் ஆன்சர் எழுதலாம். நீங்க யோசிச்சு வச்சிருக்கும் போது நிதானமா நீங்க வந்து முழுசா படிச்சுட்டு எழுதுங்க. அடுத்து எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வரும்போது திரும்ப ஒரு தடவை செக் பண்ணணும். நம்ம வந்து எடுத்துட்டு போனோம்ல அந்த அனுமதி அட்டை, அடையாள அட்டை எல்லாமே, அந்த ஐடி கார்டு எல்லாமே, அந்த பென் பென்சில் எல்லாமே நம்ம எடுத்துட்டு போனது திரும்பி நம்ம பேக்ல இருக்கா, நம்ம வந்து திரும்பி எடுத்துட்டு வந்துடணும். அதுதான் வந்து நம்ம கரெக்டா செக் பண்ணிட்டு வரணும். கரெக்டா செக் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்தா அடுத்த நாளுக்கு நம்ம வந்து செக் பண்ணிட்டே கொண்டு போகணும். இதுதான் நம்ம பண்ணணும். இதுதான் எக்ஸாம் எக்ஸாம் டிசிப்ளின். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான். ஆனா இந்த சின்ன சின்ன விஷயத்துல உங்களுக்கு கவனம் இருக்கிறனாலதான் நீங்க கரெக்டா வந்து உங்களால ஸ்ட்ரெஸ் இல்லாம ரிலாக்ஸா எக்ஸாம் எழுத முடியுது. பரீட்சை பரீட்சை நடக்கும் போது இயல்பா இருங்க. எப்பயுமே நம்மள நார்மலா இல்லாம வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து புதுசா வந்து சில பேர் ஆசைப்படுவாங்க, புது பேனால எக்ஸாம் எழுதணும், அது வந்து புது ட்ரெஸ் போட்டு போகணும் எக்ஸாம்க்கு, அந்த மாதிரிலாம் ஆசைப்படுவாங்க. அப்ப வந்து நீங்க புது ட்ரெஸ் போட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு திடீர்னு கம்ஃபர்டபுளா இல்ல. ஏன்னா அது புது ட்ரெஸ்ல இதுக்கு முன்னாடி நீங்க போட்டு பழகல, திடீர்னு கம்ஃபர்டபுளா இல்லைன்ற போது உங்களுக்கு வந்து அதுவே வந்து உங்களால எக்ஸாம் எழுத முடியாம போறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். ஆனா நீங்க புதுசா ஒரு பேனா வந்து வச்சிருக்கீங்க, எழுதணும்னு கொண்டு போறீங்க, அந்த புது பேனால எப்படி இங்கு வருது, எப்படி இங்கு போ போடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியல. இல்ல புது பேனானால அது எழுதாம கூட போக வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க பழக்கம் இல்லாம போகும்போது உங்களுக்கு வந்து மனம் உடைந்து நீங்க போகலாம். அதனால பேனா, துணி, இல்ல எழுதுறதுக்கு ஏதாச்சும் பொருட்கள், இது எல்லாத்தையுமே நீங்க வந்து ஏற்கனவே பல காலமா பயன்படுத்தி இருந்து உங்களுக்கு நல்ல பழக்கம் இருக்கிற பொருளா நீங்க வச்சுக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு தேவைப்படும். முக்கியமா வந்து உங்களை வந்து ரிலாக்ஸா எழுத வைக்கும். நீண்ட காலமா பயன்படுத்தினது வந்து வச்சுக்கிறதுனால நீங்க அமைதியாவும் இயல்பாவும் இருந்தா சிக்கல்களை தவிர்க்கலாம். அடுத்து மந்திரம் பதினாறு, உங்கள் தேர்வு உங்கள் வழிமுறைகள், உங்களுக்கான பாணியை தேர்வு செய்க. Your exam, your methods, choose your own style. இது வந்து உங்களோட எக்ஸாம் தானே, நீங்க சூஸ் பண்ற மெத்தட் தான், உங்களோட ஸ்டைல்ல நீங்க அழகா எழுதணும். இன்னும் நல்லா எழுதியிருப்பேன், நேரம் தான் பத்தல, இன்னும் நல்லா எழுதியிருப்பேன், நேரம் தான் பத்தலைன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இதை தடுக்கிறதுக்கு இல்ல இதை தவிர்க்கிறதுக்கு நேர மேலாண்மை வந்து முக்கியமா ரொம்ப உதவும். அதனால இப்போ ஒரு கேள்வி தெரியல அப்படின்னா அந்த கேள்வியிலேயே நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது ஆன்சர். இந்த கேள்வி தெரியலையா இடம் விட்டுட்டு இல்ல அடுத்த கேள்விக்கு போகலாம். இல்ல இடம் எவ்வளவு ஓடுறதுன்னு தெரியலையா மத்-, அடுத்த கேள்வி நம்பர் போட்டு நீங்க கண்டினியூ பண்ணிட்டு அந்த கேள்வி திடீர்னு ஞாபகம் வரும்போது கடைசியா நீங்க எழுதிக்கலாம். அதனால நீங்க ஒரே கேள்வியில வந்து கவனம் வச்சுக்கிட்டே நீங்க அந்த நேரத்தை வந்து நீங்க வேஸ்ட் பண்ணும்போது மத்த கேள்வியை உங்களால அட்டென்ட் பண்ண முடியாம போகலாம். அதனாலதான் வந்து நேர மேலாண்மையை வந்து நீங்க கரெக்டா பயன்படுத்தணும். நீங்க ஒரு கேள்விக்கான பதில வந்து நல்லா தெரியும், சூப்பரா தெரியும் அந்த கேள்விக்கான பதிலு. அஹ் அது வந்து ஒரு ஃபைவ் மார்க்கா கூட இருக்கலாம். ஃபுல்லா நீங்க என்ன நான் ஃபைவ் மார்க் தானே இது, நான் செவன் மார்க் கூட எழுதுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஆன்சர் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கும்போது பார்த்தா டைம் வந்து இன்னும் பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. அப்ப வந்து நீங்க வந்து நிறைய தெரியும் நிறைய தெரியும்னு அந்த கேள்விக்கே நீங்க எழுதிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து உங்களுக்கு நிறைய கேள்வி இருக்கு, அடுத்த கேள்வியெல்லாம் இருக்கு பதிலளிக்கிறதுக்கு. அப்ப அந்த கேள்வியை நீங்க நிறைய தெரியும் நிறைய தெரியும்னு எழுதும் போது உங்களால அடுத்த கேள்வியை பார்க்க முடியாம போயிரும். அதனால அந்த கேள்விக்கு உங்களால எவ்வளோ முடியுமோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எழுதிட்டு கரெக்டா இதுதான் ஆன்சர், உங்களால இவ்வளோ அ-, இவ்வளோ பெருசா படிச்சிருந்த லைன்ஸை கரெக்டா ஒரு அஞ்சு லைன் ஆறு லைன் அப்படின்ற மாதிரி எழுதிடணும். இப்படி சுருக்கமா எழுதுன போது நீங்க அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்து கொஸ்டின் பேப்பர் ரீடிங் டைம் நான் இப்பதானே சொன்னேன், ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல தான் அந்த சூஸ் your own style. இந்த ஓன் ஸ்டைலை வந்து நீங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஓகே இப்படி எழுதலாம், ஓகே இப்படி எழுதலாம் நீங்க வந்து சொல்லிக்கலாம். சில பேர் வந்து ஈஸியான கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் ஃபர்ஸ்ட் எழுதணும்னு ஆசைப்படுவாங்க. சில பேர் வந்து கஷ்டமானதை ஃபர்ஸ்ட் எழுதிட்டு ஈஸியானது தானே அப்ப நமக்கு நேரம் டக்கு டக்குன்னு முடிச்சிருவோம்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதனால நீங்க எவ்வ-, என்ன ஆசைப்படுறீங்களோ அதுக்கு வந்து நீங்க கரெக்டா எக்ஸாம் நம்பர் அந்த என்ன, என்ன செக்ஷனோ அதை மட்டும் நீங்க போட்டு அப்படியே கரெக்டா எழுதிக்கோங்க. அப்புறம் புள்ளி விவரங்கள் இந்த மாதிரி பாயிண்ட் வச்சது நம்பர்ஸ் எல்லாம் கரெக்டா ஒரு ரெண்டு தடவை இல்ல மூணு தடவையாச்சும் நீங்க செக் பண்ணணும். ஏன்னா திடீர்னு ஒரு பாயிண்ட் இல்ல ஏதாச்சும் மிஸ் ஆனிச்சுனாலே அதுக்கு மார்க் போயிடும். அதனால அந்த மாதிரி மேக்ஸ்ல அந்த மாதிரி பாயிண்ட் வச்ச சம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு, ஒரு தடவை ரெண்டு தடவையாச்சும் செக் பண்ணணும். இப்ப நான் வந்து மந்திரம் பதினேழு சொல்ல போறேன். இந்த மந்திரம் பதினேழோட நான் வந்து நிறைவு செஞ்சுக்கலாம்னு இருக்கேன். இந்த மந்-, மந்திரம் பதினேழு பார்ப்போம். விடையளிக்கும் பாணி முக்கியம், அதில் வல்லமை பெறுங்கள். Presentation is key, master it. விடை விடை வந்து உள்ளடக்கம் வந்து தரமாக இருக்கணும். பிரசன்டிங் பிரசன்ட் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஆன்சர் வந்து பார்க்கும் போதே ரொம்ப வந்து அட்ராக்டிவா இருக்கணும். பார்க்கும் போதே வாவ் என்னது இது ஆன்சர் வந்து சூப்பரா இருக்கே அப்படின்னு. இந்த புக்ல கூட ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க, மூணு இது கொடுத்துருப்பாங்க, மூணு பேப்பர், மூணுமே ஒரே ஆன்சர் தான். ஆனா ஃபர்ஸ்ட் ஆன்சர்ல வந்து ஆன்சர் வந்து பேராகிராஃபா இருக்கும், மூணு பாயிண்ட் எழுதுற மாதிரி இருக்கும். ஆனா பாயிண்டா எழுதாம அப்படியே எழுதிருப்பாங்க. எழுதிட்டு அடிச்சு அடிச்சு வேற எழுதிருப்பாங்க. அதுக்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க பத்துக்கு அப்படின்னு கேட்பாங்க. அது அடிச்சு அடிச்சு இருக்கிறத பார்த்தாலே திருத்த தோணும். அது அது வந்து பார்க்கவே நல்லா இருக்காது. அதனால நான் பத்துக்கு ஒரு அஞ்சு மார்க் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். அடுத்து செகண்டும் அதே தான் கொடுத்துருந்தாங்க. ஆனா வந்து அதை அடிக்காம அது மூணு பாயிண்ட்டை பேராகிராஃபா எழுதிருந்தாங்களா, அதை பாயிண்ட் பாயிண்டா கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்துக்கு ஒரு எட்டு ஒரு ஏழு அவங்களோட இது ஆன்சர்ஸ் பொறுத்து அவங்களோட லாங்குவேஜ் பொறுத்து கொடுக்கலாம். அடுத்து தேர்டு ஒன்று வந்து இன்னும் சூப்பரா இருந்துச்சு. பாயிண்டா தான் எழுதியிருக்காங்க. அந்த பாயிண்ட்டையே வந்து மூணு பாயிண்ட் இல்ல, அதனால நடுவுல வந்து ஒரு ரவுண்ட் போட்டு அந்த கொஸ்டின் எழுதிட்டு கொஸ்டினோட முக்கியமான வேர்டு எழுதிட்டு மூணு ஏரோ போட்டு மைண்ட் மேப் மாதிரி எழுதியிருந்தாங்க. அதை எழுதிட்டு கீழே ஒரு மைண்ட் மேப் மாதிரி, அது இன்னும் நல்லா இருந்துச்சு பார்க்க, அதை ப்ரெசென்ட் பண்றது. அதனால அதுக்கு வந்து பத்துக்கு பத்து அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதனால வந்து நீங்க வந்து எப்பயுமே வந்து எழுதும் போது அடிச்சு அடிச்சு எழுதாம நல்லா க கரெக்டா கவனமா ஒரு வேர்டை எழுதுனீங்கன்றா உங்களோட பேப்பர் நீட்டாவும் இருக்கும். சைன் பண்றவங்களுக்கு வந்து பார்த்த உடனே ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு நிறைய மார்க்கும் போடுவாங்க. நம்மளோட பிரதமர் மோடிஜி அவர்கள் வந்து அமைச்சர்களும் அதிகாரிகளும் அவங்களோட வேலைக்காக மனு விளக்க உரைகள்லாம் வைப்பாங்களாம். விளக் விளக்க உரைகள் வைக்கும் போது மோடிஜி அவர்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, தெளிவாக இரு இருப்பதுதான் நல்ல விளக்க உரைகள் அப்படின்னு சொல்றாங்களாம். எந்த விளக்க பிரசன்டேஷன் வந்து ரொம்ப தெளிவா நல்லா பார்த்த உடனே புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கோ அந்த விளக்க உரை தான் வந்து தெளிவானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி நல்ல விளக்கம்னா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லியிருப்பாங்க. உங்களோட கேக் உங்களோட கேக்ல நீங்க அழகுக்காக தடவுறீங்களா அந்த கிரீம், அந்த மாதிரியா நல்ல விளக்கம். கேக் மீது அழகுக்கு தடவப்படும் கிரீம் போன்றது. அந்த அந்த கிரீம் தானே அழகா இருக்கும், அழ அந்த பார்க்கவே அழகா இருக்கும். அந்த கிரீம் இல்லைன்னா கேக் எப்படி இருக்கும், சும்மா இருக்கும். ஆனா அது சாப்பிடலாம் நல்லா இருக்கும். ஆனா அது பார்க்கும் போது நம்மளுக்கு இம்ப்ரெஸ் ஆக மாட்டோம்ல. அதனால வந்து அந்த கிரீம் மாதிரியா நல்ல விளக்கம். இன்னொன்னு வந்து அது என்ன பண்ணும், சுவையை கூட்டும், நினைவில் நிற்க செய்யும். அது பார்த்த உடனே வா எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு நம்ம அழகா எழுதணும்னா அந்த டீச்சருக்கு வந்து சைன் பண்ணும்போது ஞாபகம் வரும், வா எவ்வளவு அழகா எழுதிருந்தாங்க, சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மத்த பேப்பர்லாம் பார்க்க பார்க்க அப்படியே ஐயோ அந்த அந்த பொண்ணு எழுதிருந்துச்சு, அந்த பையன் எழுதிருந்தானே அப்படின்னு சொல்லி ஞாபகம் இருக்கும். அதான் வந்து நல்ல விளக்கம் வந்து கேக்ல தடவுற கிரீம் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்வு எழுதும் போது உங்களோட விடை திருத்துறவங்களுக்கு மன அழுத்தம் தரா மாதிரி இருக்கக்கூடாது. அவங்க வந்து அச்சச்சோ இப்படி எழுதிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. அதனால உங்களோட லாங்குவேஜ் வந்து நீங்க இன்னும் நல்லா ட்ரை பண்றீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பெருசா காம்ப்ளெக்ஸான வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எழுதாம சும் சும்மா ஒன் மார்க்கா டூ மார்க்கா நல்லா ஷார்ட்டா ஸ்வீட்டா சீக்கிரம் புரிஞ்சுக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிற மொழியில நீங்க எழுதலாம். இங்கிலீஷ்னா அப்படி இங்கிலீஷ்னா வந்து நீங்க எழுதலாம். இங் இல்ல லாங்குவேஜ் வந்து நீங்க வந்து நிறைய வொக்காபுலரிஸ் யூஸ் பண்ணி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டீச்சர்ஸ்க்கு நல்லா சைன் போடுவாங்க ரொம்ப சந்தோஷமா. அதனால நீங்க வந்து எந்தெந்த இடத்துலலாம் கேப் விட்டு நீங்க எழுதணுமோ அந்தந்த இடத்துலலாம் கேப் விட்டு நீங்க எழுதணும். இன்னொன்னு வந்து பே பேஜஸ் வந்து கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. பேஜஸ் வந்து ரொம்ப நான் எல்லாத்துக்குமே லைன்ஸ் யூஸ் பண்ணிட்டு லைன் ஒரு ஒரு லைன் விட்டு விட்டு யூ பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வந்து பேப்பர் ஃபுல்லுமே பிளாங்கா இருக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டா எந்த இடத்துக்கு கேப் விடணுமோ அந்த இடத்துக்கு, எந்த இடத்துக்கு விடக்கூடாதோ அந்த இடத்துக்கு, அந்த மாதிரி நீங்க பேப்பரை கரெக்டா பயன்படுத்தணும். இதான் மந்திரம் படி பதினேழு. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஏழு மந்திரம் சொல்லியிருக்கேன். இந்த ஏழு மந்திரமும் உங்களுக்கு புரிஞ்சு பிடிக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஏற்கனவே நான் பத்து சொல்லியிருந்தேன், இது ஒரு ஏழு, பதினேழு. மொத்தம் இந்த புக்கில் வந்து முப்பத்தி நாலு இருக்கு. நான் அடுத்த பாகத்துல வந்து உங்களுக்கு அடுத்த அடுத்த மந்திரங்களை சொல்றேன். Thank you. நீங்களும் ஒரு எக்ஸாம் வாரியர் தான். எக்ஸாம் நல்லா எழுதுங்க. All the best.
Thanks a lot. Wonderful. இல்ல, கிளாப் பண்ணுங்க.